ஹலோ எவ்ரிஒன், லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஆழ் மனசுக்கிட்ட எப்படி கேட்டால் அது நமக்கு ஆன்சர் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம ஆழ் மனசில் நமக்கு என்ன தேவையோ அதை எப்படி பதிய வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்கலாம். உங்கள் வெளி உலகை மெய்யாக்குவது உங்கள் உள்ளிருக்கும் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் காட்சிகளே. அதனால் ஒரே படைப்பு சக்தியும் வெளி உலகில் நீங்கள் காணும் அனைத்தும் உங்களால் உங்கள் மனதிற்குள் இருக்கும் உலகில் உருவாக்கப்பட்டது. அது உணர்வுடனோ அல்லது உணர்வில்லாமலோ. இதோட அர்த்தம் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போது ஒரு பையன் ஜாலியாக இருக்கான், ஒரு பையனும் ஒரு பொண்ணும், இல்லை நம்மளே எடுத்துப்போமே. இப்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிறத திங்க் பண்ணுவோமா? ஐயையோ நான் இவ்வளோ ஜாலியாக இருக்கேன்ல, கண்டிப்பாக இன்றைக்கி சாயந்தரம் நான் வந்து அழதான் போகிறேன், வேணால் பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு நினைப்போமா? கண்டிப்பாக செகண்ட் தான் நினைப்போம். ஏன்னா நானுமே அதை தான் நினைப்பேன். Because அது என்னோடய மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதை பதிய வச்சது யார்? நம்ம தான். ஏன் அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னு போயிடுச்சுன்னா துக்கம் ஒன்று வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதை ஒரு கான்செப்டாக எடுத்துக்காமல் அதையே நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம். எது நடந்தாலும் நம்ம சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா கஷ்டப்படுவோம் அப்படின்னு தான் நினைக்கிறோமே தவிர, கஷ்டப்பட்டால் மறுபடியும் சந்தோஷப்படுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். அந்த ரூல் நமக்குள்ளே வரவே இல்லை. நம்ம சந்தோஷப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறனால அது நம்ம மனசுக்குள்ளே நம்ம அதை பழக்கப்படுத்துகிறோம். அதை பழக்கப்படுத்துறதுனால தான் நம்மளால் அது மாதிரி திங்க் பண்ண முடிஞ்சுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ரைட் ஹேண்டில் ப்ரஷ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சின்ன வயசுலேருந்து பழக்கப்படுத்துனதுனால தானே உங்களால் ரைட் ஹேண்டில் ப்ரஷ் பண்ண முடிஞ்சுது. திடீர்னு உங்களால் லெஃப்ட் ஹேண்டில் ப்ரஷ் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்கள்ல. அது மாதிரி தான் நீங்கள் எதை நீங்கள் வழக்கமாக அதே நினச்சிட்ருக்கீங்களோ, இதுதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களோ அதுதான் நடக்கும் கண்டிப்பாக. ஸோ உங்களுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது, நீங்கள் வாழ்ந்துட்டுருக்க ஒரு உலகம் இருக்குது, ஓகேவா? அது எப்படி நம்ம டிவைட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நான் எல்லாரும் சேர்ந்து வாழ்கிற உலகம் ஒரு உலகம், அதுதான் வெளி உலகம். இன்னொரு உலகம் நீங்கள் மட்டுமே உங்கள் மனசுக்குள்ளே மட்டுமே வாழக்கூடிய உலகம், அது உங்களோட ஆழ் மனசோட உலகம். ஸோ அதில் நீங்கள் எப்படி வேணாலும் திங்க் பண்ணலாம். இதை தான் திங்க் பண்ணும், இதுதான் கிடைக்கும் அப்படின்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையவே கிடையாது. நீங்கள் எதை வேணாலும் திங்க் பண்ணலாம், நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் திங்க் பண்ணலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் திங்க் பண்ணலாம். ஆனால் திங்க் பண்ணுறதோட விடாமல் நீங்கள் திங்க் பண்ணுறது உங்களுக்கு கரெக்டாக, உங்களுக்கு அது சரியானதா, உங்களுக்கு அது வேணுமான்னு யோசித்து திங்க் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் ஆழமாக திங்க் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். ஓகேவா? ஏன்னா இப்போது நீங்கள் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சனால அந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுறீங்க. லைக் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் வேறு வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கும் போது, இல்லை மறுபடியும் நீங்கள் வந்து ஃபோன் ஆன் பண்ணி யூடியூப் போகும்போது நீங்கள் பார்த்த அந்த வீடியோவுக்கு ரிலேட்டட் வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ அது ஏன் வருது? ஏன்னா அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் அதை லைக் பண்ணியிருக்கீங்க. அதனால் அது ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி தான் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் ஏதாச்சும் ஒன்று நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா, எனக்கு கண்டிப்பாக வேறு வழியே இல்லை, எனக்கு ஜாப் வந்து தான் ஆகணும், வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதே நினச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா, தூங்கும்போது எது நினச்சாலும் கண்டிப்பாக அது நடக்கும். அதுக்கான வேலைகள் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக இருக்கும்போது நினைக்கிறத விட தூங்கும்போது நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். இப்போது அந்த ஜாப் வேணும்னு நீங்கள் பிடிவாதமாக உங்கள் ஆள் மனசுக்கிட்ட கட்டளை இடுறீங்க. இதுதான் எனக்கு வேணும், இந்த ஜாப் நான் போயே ஆகணும், இவ்வளோ சம்பளத்தில் நான் போயே ஆகணும்னு நீங்கள் பிடிவாதமாக உங்கள் ஆள் மனசுக்குள்ளே நீங்கள் அந்த கட்டளை இடும்போது, அதுக்கு ரிலேட்டடான நீங்கள் எவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களோ அதுக்கு ரிலேட்டடான ஜாப்ஸ்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எந்த லிங்காக இருந்தாலும் சரி, எதுலேயே இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் எது மூலமாக கூட உங்களுக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, எனக்கு இந்த வழியில தான் எனக்கு கிடைக்கும், நான் இப்படி தான் நினச்சேன், ஸோ இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்களா, அது வந்து தப்பு. நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதை விட்டுருங்க. இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஏன்னா நம்மளை விடையும் ஒரு சக்தி இருக்குது. ஸோ அந்த சக்தி எந்த வழியில் வேணாலும் நம்மக்கிட்ட அது கொண்டுட்டு வந்து சேர்க்கும். ஸோ நீங்கள் என்ன விரும்புனீங்களோ நீங்கள் விரும்பினபடியே அது உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். அதுதான் எப்படி நம்ம விரும்புகிறத நம்ம ஆள் மனசுக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்னா, இப்போ எப்படி ப்ரஷ் பண்ணுறது நீங்கள் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுறீங்களோ அது மாதிரி நீங்கள் இதை தொடர்ந்து 1 வீக் ஆர் 2 வீக் உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நான் இந்த பிஸ்னஸ்க்கு தகுதியானவள், இது எனக்கானது, நான் எப்படி விருப்பப்பட்டனோ அதே மாதிரி நான் விரும்பின மாதிரியே அது என் கையில் என்னோடய ஆள் மனசு என்கிட்ட வந்து ஒப்படைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது நான் சொன்ன மாதிரியும் சொல்லலாம், உங்களுக்கு அது எப்படி சொல்லணும்னு தோணுதோ அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் டெய்லியும் 1 or 2 time எவ்வளோ வேணாலும் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓகே, உங்கள் மனசுக்குள்ளே அது ஆழமாக பதிய ஆரம்பிச்சு, ஓகே இவ இதுதான் கேட்குறா, ஸோ இதுக்கான வழி என்னவோ நம்ம அதை பார்ப்போம், இப்போ இதுதான் நம்மளோட முக்கியமான ஒரு வேலை, ஸோ நம்ம இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஆள் மனசு நமக்காக இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நமக்கு எது வேணுமோ அதை நம்ம கையில் வந்து கொண்டுட்டு வந்து சேர்க்கும். ஓகேவா? இதை நீங்கள் ஒன் டே சொன்னால் அது கிடச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எதுவுமே இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கவே கிடைக்காது. ஒரு மரம் வளர எவ்வளோ டைம் எடுத்துக்குமோ, ஒரு காலையிலேருந்து நைட் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குமோ, ஒரு குழந்தை வளர்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குமோ, அது மாதிரி தான் உங்கள் மனசை உங்கள் ஆள் மனசுக்கிட்ட சொல்லி சொல்லி பழக்கப்படுத்துறதுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 வீக் 2 வீக்காச்சும் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம இந்த நெகட்டிவ் வேர்ல்டில் வாழ்ந்துட்டுருக்கும்போது திடீர்னு பாசிட்டிவாக யோசிக்க சொன்னால் அது கண்டிப்பாக பாசிட்டிவாக யோசிக்காது. ஸோ உங்கள் ஈகோ அப்படிங்கிறத அது வந்து ரொம்ப ஸ்டாப் பண்ணி வச்சிரும். ஓகே, இவன் வந்து வழக்கத்துக்கு மாறாக பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் திடீர்னு மாற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த ஈகோ வந்து அதுக்கு பொறுக்காது. ஸோ அது வந்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டாவது நாளைக்கு 2 தடவை, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா 1 வீக் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்கலாம் வேணாம். இப்போ எப்படி காலையில் நீங்கள் ப்ரஷ் பண்ணுறது உங்களோட பழக்கம். ப்ரஷ் பண்ணால் பல்லு வெள்ளையாயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நீங்கள் ப்ரஷ் பண்ணுறது உங்களோட வழக்கம். அதுதான். அது மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளே சொல்கிறது, ஆள் மனசுக்கிட்ட இது சொல்கிறது நம்மளோட வழக்கம். ஸோ சொல்லிவிடுவோம். அது நடக்குதோ நடக்கலையோ அது அதோட பொறுப்பு, அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அது அதோட வேலையை கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கும். ஓகேவா? நமக்கு எப்போ வேணுமோ அதை அப்போ கொண்டுட்டு வந்து நம்ம கையில் சேர்க்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் நீங்கள் தெளிவாக இருங்க. தெளிவாக உங்கள் ஆள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள். அதை நீங்கள் 1 வீக் கிட்டத்தட்ட பழக்கப்படுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு பழக்கமாயிடும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இதை லைக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் உங்களுக்கு டவுட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகேவா?